ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா T N P S C group four, group two, group two A prelims இது படிக்கிறவங்க என்ன புக் வாங்கணும், எங்கே வாங்கணும், நம்மக்கிட்ட என்னென்ன புக் கையில் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து என்ன புக் வாங்கணும், அது எங்கே கிடைக்கும், எப்படி நம்ம அதை கலெக்ட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயமே தெரியல. அதை வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நாம பார்த்தீங்கன்னா group four two thousand twenty five வந்து நியூ பேட்ச் வந்து நேற்று ஸ்டார்ட் பண்ணோம். அது நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகி கிளாஸ் வந்து நேற்று நைட் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு அதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் ஸ்கெடியூல் பற்றின டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்கெடியூல் ப்ளஸ் ஸ்கெடியூலோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோ எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி பேட்ச்ல ஜாயின் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே நாங்கள் பே பண்ணி எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பினவங்க எல்லாரையுமே பேட்ச்ல ஜாயின் பண்ணிட்டோம். இன்கேஸ் உங்களை நான் ஜாயின் பண்ணல அப்படின்னா எனக்கு நீங்கள் அனுப்பின ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை மறுபடியும் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இந்த நம்பருக்கு அனுப்புங்க, eight double six eight one seven three zero three nine இந்த நம்பருக்கு அனுப்பி நான் என்ன ஜாயின் பண்ணலக்கா, என்ன என்ன நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னு சொல்லுங்க, உங்களை ஜாயின் பண்ணிடுவோம். இனிமே வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் இருக்குது, அதாவது ஸ்கெடியூல் பிடிஎஃப் இருக்குது. அதில் ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம். அதாவது இந்த நம்பர் வந்து சர்வர் இஷ்யூவாக இருக்குது, இந்த நம்பர் என்னோட நம்பர் சர்வர் இஷ்யூவாக இருக்குது, அதனால இன்னொரு நம்பர் கொடுத்துருப்போம். அதில் பே பண்ணிட்டு நீங்கள் வந்து எனக்கு இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, நான் உங்களை வந்து பேட்ச்ல ஜாயின் பண்ணி விட்டுறேன். இன்கேஸ் ரெண்டு நம்பருமே வந்து சர்வர் இஷ்யூ ப்ராப்ளமாக இருக்குன்னா இந்த நம்பர், அதாவது என்னோட அக்கௌண்ட் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருப்போம். அதில் நீங்கள் வந்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. ஜிபே இல்லை ஃபோன்பேல பார்த்தீங்கன்னா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் இருக்கும். அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி கூட வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணி பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலியம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சர்வர் இஷ்யூ அடிக்கடி நம்மளுக்கு அந்த மாதிரி ஆயிடுது, அதனால சொன்னேன். சரி, இப்போ வந்து என்னென்ன புக்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது பாருங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ், நான் வந்து குரூப் ஃபோருக்கு படிக்கிறேன், குரூப் டூ ஏ குரூப் டூக்கு ப்ரிலிம்ஸுக்கு படிக்கிறோம் அப்படின்னா இந்த புக்ஸ் எல்லாமே உங்க கையில இருக்கும், இருக்கணும், கண்டிப்பா இருந்தாகணும். சரிங்களா? நான் பிடிஎஃப்லேயே படிக்கிறேன்னா பிடிஎஃப்ல நம்ம ரொம்ப நாள் படிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும்போது நம்ம பிடிஎஃப்ல படிச்சிடலாம். செகண்ட் டைம் படிக்கும்போது மறுபடியும் ரிவிஷன் பண்ணும்போது நம்ம ஃபர்ஸ்ட் இருந்தே படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால பிடிஎஃப்ல படிக்க கஷ்டமா இருக்கும். நிறைய பேரால போனை பார்த்து படிச்சுட்டே இருக்க முடியாது. பெட்டர் வந்து நம்ம கையில மெட்டீரியல் இருக்கணும். சரிங்களா? என்னென்ன புக்ஸ் வேணும்? சரிங்களா? ஃபர்ஸ்ட் தமிழுக்கு பாத்தீங்கன்னா six to twelfth new book, six ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்க நியூ தமிழ் புக்கு வேணும், பிளஸ் ஓல்டு தமிழ் புக்கு வேணும். சரிங்களா? New Tamil book, old Tamil book ரெண்டுமே தமிழுக்கு வேணும். அப்புறம் சிறப்பு தமிழ், நியூ சிறப்பு தமிழ்ல பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற சிலபஸ் படி கண்டென்ட் வந்து அதிகமா இல்ல, கலைச்சொற்கள் அதிகமா இருக்கும். ஸோ நீங்க அது வேணா பிடிஎஃப்ல பார்த்து கூட படிச்சுக்கலாம். என்னோட சஜஷன் சொல்றேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க வந்து வாங்கிக்கலாம், இல்ல அப்படின்னா அது பிடிஎஃப்ல படிச்சு கூட பார்த்து கூட படிச்சுக்கலாம். ஆனா கம்பல்சரி ஓல்டு சிறப்பு தமிழ் புக் வேணும். ஏன்னா அதுல வந்து இலக்கணம் அதிகமா கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இலக்கணம் அந்த மாதிரி இருக்காது, ஏதோ ஒன்னு ரெண்டு லெசன் தான் இலக்கணம் பேஸ் பண்ணி இருக்கும். அதுவும் அந்த இலக்கண நூல்கள் பத்தி அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்ப நம்மளுக்கு ஓல்டு சிறப்பு தமிழ்ல இலக்கணம் ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பா இப்ப நம்ம அதை படிச்சுதான் ஆகணும். நிறைய இன்ஃபர்மேஷன், பழமொழிகள், ஊமை தொடர் விளக்குறது அந்த மாதிரிலாம் ஓல்டு சிறப்பு தமிழ்ல இருக்கு. ஸோ ரெண்டு புக்குமே நீங்க வாங்கிக்கோங்க. வாங்க முடியலன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் கடைசியில சொல்றேன். அடுத்து ஜிஎஸ்க்கு பாத்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு six to tenth social science book வேணும். சரிங்களா? அதாவது சமூக அறிவியல் புக்கு. இப்போ நீங்க புக்காக வாங்கினீங்கன்னா அதில் சோசியல் சயின்ஸும் சயின்ஸும் இருக்கும். இல்லை நான் சோசியல் சயின்ஸை மட்டும் தான் வாங்குறேன் அப்படின்னா வாங்கிக்கோங்க. சயின்ஸ் புக்கு தேவையில்லை. ஏன் தேவையில்லைன்னு சொல்கிறேன்னா, சயின்ஸில் நம்ம வந்து எல்லா லெசனும் படிக்க போகிறது இல்லை. நான் நான் என்னோட குரூப் பேட்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லெசன் அந்த மாதிரி கொடுப்பேன். ஸோ அது மட்டும் அவங்க வந்து பிடிஎஃப் வச்சு கூட படிச்சுக்கலாம். இல்லை பத்து லெசனை மட்டும் ஜெராக்ஸ் போட்டு கூட படிச்சுக்கலாம். ஃபுல் புக்கு வாங்க முடியல அப்படின்னா. இல்லை நான் வந்து புக் ஆர்டர் பண்ணி வாங்குறேன்னா உங்களுக்கு சோசியல் சயின்ஸும் சயின்ஸும் சேர்த்தே கிடைக்கும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து லெவன்த் டுவெல்த்தில் என்ன என்ன படிக்கணும் அப்படின்னா, என்ன வாங்கணும் அப்படின்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ், அரசியல் அறிவியல்னு ஒரு புக் இருக்கும். லெவன்த் டுவெல்த்து கம்பல்சரி அது வாங்கணும். லெவன்த் டுவெல்த்லாம் பொலிட்டிக்கல் சயின்ஸில் கொஸ்டின் அதிகமாக கேட்பாங்க. அடுத்து economics, eleventh twelfth economics book வேணும். பொருளியல்னு இருக்கும், சரிங்களா, அது வேணும். அடுத்து ஹிஸ்ட்ரி, லெவன்த் டுவெல்த்து ஹிஸ்ட்ரி வரலாறுன்னு இருக்கும், அந்த புக்குமே வேணும். ஸோ இந்த எல்லா புக்குமே உங்கள் கையில் இருக்கணும். இது சரிக்கா, இந்த புக்கு எப்படி வாங்குறது அப்படின்னா, உங்கள் ஊரில் தாலுகா ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு இ சேவை மையம் இருக்கும். அந்த இ சேவை மையத்தில் போய் உங்களுக்கு என்ன புக்கு வேணுமோ அதை ஆர்டர் பண்ணிங்கன்னா ரெண்டு மூணு நாள் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். பட் அங்கே வர்றது எல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ புக்கு தான் வரும், சரிங்களா. நம்மளுக்கு வந்து ஜிஎஸ்ல ஓல்டு புக்கு தேவையில்லை. Six to tenth social science new book போதும். அதே போல் லெவன்த்து டுவெல்த் எல்லாமே நியூ புக்கு போதும், ஓல்டு புக்கு வேண்டாம். ஆனால் தமிழுக்கு நமக்கு ஓல்டு புக் வேணும் இல்லையா? அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் வந்து பிடிஎஃப் வந்து எடுத்து ஜெராக்ஸ் போட்டுக்கணும். ஜெராக்ஸ் கடையில் அதாவது ஒரு பேஜுக்கு ஐம்பது பைசா, அறுபது பைசா, இல்லை எழுபது பைசா மினிமம் அந்த மாதிரி ஜெராக்ஸ் போடுவாங்க. அந்த கடையில் கொடுத்து நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு ஸ்பைரல் பைண்ட் பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அதாவது இந்த புக்கு பிடிஎஃப் எங்கே கிடைக்கும்னா நம்மளுக்கு வெப்சைட்டில் கிடைக்கும். பேட்சில் இருக்கவங்களுக்கு நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன், வெப்சைட்டோட லிங்க் வந்து பேட்ச்லேயே அனுப்பிச்சிருந்தேன். ஸோ அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஜெராக்ஸ் கடையில் கம்மியாக கம்மி, அதாவது ஒரு பேஜுக்கு ரெண்டு ரூபாய் அந்த மாதிரி வாங்குற கடையில் போனீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக செலவாகும். கம்மியாக ஜெராக்ஸ் எடுக்கிற கடைகள் இருக்கும், எல்லா இடத்துலையுமே, எல்லா சிட்டிஸ்லையுமே இருக்கும். அங்கே போய் நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு ஸ்பைரல் பைண்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக புக்கு வேணும். அதே போல தான் சிறப்பு தமிழ் புக்கு, சிறப்பு தமிழ் புக்கும் ஓல்டு புக்கெலாம் நீங்கள் ஜெராக்ஸ் தான் போடணும். இல்லை உங்களுக்கு வேறு எங்கேயாச்சும் சிறப்பு தமிழ் ஓல்டு புக் கிடைக்குதுன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் ஜிஎஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா நியூ புக்கு தான், ஓல்டு புக்கு யாரும் வாங்க வேண்டாம். ஏன்னா ஓல்டு புக்கில் நம்மளால் படிக்கவும் முடியாது இப்போ இருக்க டைமில். ஸோ ஓல்டு புக்கில் இருக்கிற கண்டென்ட் மேக்ஸிமம் நியூ புக்கில் வந்துருது. இப்போ நியூ புக்கில் இருந்தால் கொஷின் கேட்குறாங்க. அப்படி உங்களுக்கு ஓல்டு புக்கில் பார்க்கணும், ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா பிடிஎஃப் வச்சு ரெஃபர் பண்ணிக்கோங்க. புக்கு வந்து வாங்கி செலவு பண்ண வேண்டாம், அவ்வளோதான். இப்போ நம்ம ஓரளவு எல்லா புக்கும் பார்த்தாச்சா. இது இல்லாமல் நம்ம தே நம்மளுக்கு நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டிய விஷயம் கவர்மெண்ட் மெட்டீரியல். கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பேட்சில் இருக்கவங்களுக்கு நான் ஆல்ரெடி தமிழுக்கு தமிழுக்கு மட்டும் கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்த்துக்கோங்க. மற்றதுக்கு பார்த்தாலும் நல்லது தான், உங்களுக்கு பார்க்க டைம் இருந்தால் பார்த்துக்கோங்க, சரிங்களா. நாம் நம்ம பேட்சில் இருக்கவங்களுக்கு தமிழுக்கு இலக்கணம் பேஸ் பண்ணி ஆல்ரெடி அனுப்பிச்சிட்டேன். மற்ற நான் ஜிஎஸ்க்கும் அனுப்பிச்சிடுறேன். உங்களுக்கு நீங்கள் டைம் இருந்துச்சுன்னா அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஸ்கூல் புக்கே எனஃப், சரிங்களா. ஜிஎஸ்க்கு ரொம்ப ரொம்ப போயிட்டு இருந்தாங்கன்னா தமிழில் மார்க் விட்டுருவோம். அதனால தமிழையும் மேக்ஸையும் ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். அதே போல் இதில் மேக்ஸ் வந்து நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணலை. மேக்ஸ் வந்து சிக்ஸ் டு டென்த் புக்கு நீங்கள் மேக்ஸ் புக் வாங்கணும். பட் என்னோட பேட்சில் இருக்கவங்க நீங்கள் புக் வாங்கவே தேவையில்லை. நான் உங்களுக்கு கொடுக்குற வீடியோஸ் கொடுப்பேன் இல்லையா, அதை பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, அதுவே போதும். இப்போ மேக்ஸ் வீடியோ அன்னைக்கு தனி வட்டி பார்ட் ஒன்று கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் நேற்றும் கொடுக்கல, இன்னைக்கு கொடுக்கல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பேட்ச் ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால என்னால் டைம் இல்லை. டைம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவேன். பட் இந்த பேட்ச் ஒர்க்கு ரெண்டு ஒரு நாளில் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டினியூஸாக நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். ஸோ நான் எப்படி கொடுப்பேன்னா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் என்னால் கொடுக்க முடியும்.
நான் ஆனால் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போர்டு வாங்கினேன். ஸோ கண்டிப்பாக கொடுப்பேன். பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே நம்ம டாபிக் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். நான் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ எஃபர்ட் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் நோட் பண்ணிட்டே வாங்க. முடியாத பட்சத்தில் மட்டும் தான் அப்படியே நிற்கும். நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே கொடுக்கணுங்கிறத என்னோட எய்ம். ஆனால் நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே எவ்வளோ கொடுக்க முடியும்னு பார்க்கலாம், சரிங்களா? நான் இந்த ரெண்டு ரெண்டு மூணு நாள் அந்த பேட்ச் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடும். கம்ப்ளீட் ஆன உடனே உங்களுக்கு வந்து நான் டெய்லி வந்து உங்களுக்கு வீடியோஸ் வந்து தனி வட்டி வரும், சரிங்களா? அன்னைக்கு வந்து போர்டு வந்து கொஞ்சம் கிளார் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. நான் அதுக்கு ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வீடியோ சென்ட் பண்ணிடுறேன். பேட்ச்ல ஜாயின் பண்றவங்க அந்த பேட்சோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வந்து முழுசா பாருங்க. நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன், ஃபுல்லாவே பாருங்க. நான் அதில் என்ன சொல்ல வரேன், நான் என்ன சொல்ல வரேனே பார்க்கல, பார்க்காம ஓகே ஸ்கெடியூல பார்த்துறீங்க. அதுக்கப்புறம் எனக்கு வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் பண்றீங்க. தயவு செஞ்சு யாரும் கால் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய கால்ஸ் வருது, எனக்கு அட்டன் பண்ண முடியல. நான் வந்து ஒரே ஆள் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு பேட்ச்க்கு எல்லாம் கொடுக்கணும். அதனால வீட்டையும் பார்க்கணும், என்னால் முடியல. அதனால கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதுலயே உங்களுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் டவுட் வந்து கிளியர் ஆயிடும். எல்லாமே அதுலயே நான் சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி நாள் Batch update video ஒன்று கொடுத்துருந்தேன், அதுலயுமே நான் எல்லாமே சொல்லிட்டேன். அந்த ரெண்டு வீடியோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதையும் மீறி ஏதாவது டவுட் இருந்தா வாட்ஸ்அப் பண்ணுங்க என் நம்பருக்கு. அதையும் மீறி டவுட் இருந்தா அப்புறம் இவ்வளோ புக் வாங்கணுமாக்கா, இவ்வளோ புக்கு நாங்கள் எப்படி படிக்கிறது? அப்புறம் சிக்ஸ் டு டுவெல்த் பார்த்தீங்கன்னா இப்போ சிலபஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு, நீங்கள் புக்கே ஃபுல்லாக வாங்க சொல்றீங்கன்னா இப்போ நம்ம படிக்கிற சிலபஸ் எல்லாமே புக்கு அந்த சிக்ஸ் டு டுவெல்த் எல்லாமே கவர் ஆகும், சரிங்களா? அதாவது ஒரு சில இது கவர் ஆகாது, பட் இலக்கணம்லாம் ஃபுல்லாவே கவர் ஆகுது. நம்ம என்ன பண்ணாலும் புக்கை வாங்கித்தான் ஆகணும். சரி, நாங்கள் ஒரே இடத்துல தொகுத்து கொடுக்குறாங்க, அந்த புக்கை வாங்கிக்கலாம்னா அது உங்க விருப்பம் தான், சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் பெஸ்ட்னு சொல்லுவேன். ஏன்னா எந்த தவறும் இருக்காது. தவறு ஒருவேளை இருந்தாலும் நம்ம சேலஞ்ச் பண்ணி கூட பாருங்க, புக்ல தான் இப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கிக்கலாம். பட் மற்ற புக்கை பத்தி எனக்கு தெரியல. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ அதுபடி பார்த்துக்கோங்க. ஸ்கூல் புக் வைஸ் படிக்கிறதா சிலபஸ் வைஸ் படிக்கிறதா அதுவும் கொஸ்டின் இருந்தது. ஏன்னா புக்ஸ் வைஸ் படிச்சா உங்களுக்கு ஓகேன்னு இருந்தா ஸ்கூல் புக் வைஸே படி படிங்க. எப்படின்னா சிக்ஸ்த்து செவன்த்துன்னு பார்க்கும்போது அதுல சிலபஸை கையில வச்சுட்டு சிலபஸ்ல இந்த டாபிக் இருக்கு, அப்ப இதை படிக்கணும், இதை சிலபஸ்ல இல்லை இதை படிக்க வேண்டாம், சும்மா ஓரலா பார்த்துக்கலாம். அந்த மாதிரி நீங்க ஸ்கூல் புக் வைஸும் படிக்கலாம். இல்ல சிலபஸ் வைஸே நான் படிக்கிறேன்னா where to study எடுத்து வச்சு, நான் நம்ம பேட்ச்ல where to study நேற்றே கொடுத்துட்டோம் இந்த வீக்குக்குரியது. ஸோ அந்த மாதிரி where to study எடுத்து வச்சு நீங்க அதை சிலபஸ் வைஸும் படிக்கலாம். எப்படி படிச்சாலும் நம்ம புக்கு தான் படிக்க போறோம், சரிங்களா? புக்கை விட்டு வெளியே போறதில்ல, கவர்மெண்ட் மெட்டீரியல் மட்டும் தான் எக்ஸ்ட்ரா படிக்க போறோம். அதனால எல்லாத்துக்குமே புக்கு வேணும். எப்படி படிச்சாலும் புக்கை தான் படிக்க போறோம். அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய், thank you.